ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு. ஏன்னா ரெண்டு பேருமே இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் மூணார் போகிறோம்.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சேனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
எனக்கு வந்து உண்மையாகவே நான் விளையாட்டுக்கு தான் வீடியோ போட்டேன், ஒருவேளை மிருக தோஷமாக இருக்குமோ அப்படின்ட்டு.
நான் சொல்றத கேளு, உனக்கு மிருக தோஷம்.
பட் உண்மையாகவே எனக்கு ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். காலேஜ் படிக்கும்போது ஒரு ட்ரிப்பு போனோம், அப்போ யானை துரத்திடுச்சு ஆளை.
வாயிலா ஜீவன் பூரா வஞ்ச வஞ்சம் பழிவாங்க.
Coimbatore have my heart now. Hi guys, welcome to our YouTube channel Sam and Prasi.
Hi.
So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர்த் டே. ஸோ சொன்ன மாதிரி மார்னிங் வந்து சீக்கிரம் எழுந்து மூணார் கிளம்புறோம் அப்படின்னு சீக்கிரம் எழுந்தோம். ஆனால் கிளம்பலை.
இது அந்த 6:30ங்கிறது சீக்கிரம்.
ஆமாம், 6:30 சீக்கிரம் தானே. ஆக்சுவலி இங்கே கோயம்புத்தூரில் கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குது, ரொம்ப குளிராக இருக்கா. ஸோ எனக்கு ரொம்ப கூலாக இருக்கிறதுனால தூக்கம் வந்துட்டே இருக்கு.
அது எனக்கு நேத்தே தெரியும். ஏர்லியா எந்திரிக்க போறேன்னு சொல்றப்பே எனக்கு தெரிஞ்சு போச்சு, எந்திரிக்க மாட்டாரு.
பட் ஆனால் நாங்கள்
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன்.
கோயம்புத்தூரை மிஸ் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு கோயம்புத்தூர். எனக்கு எல்லாமே செமையாக இருந்துச்சு. எக்ஸெப்ட் அந்த ஃபர்ஸ்ட் ரூமை தவிர மற்ற எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் ஸ்மூத்துன்னு தான் சொல்லணும். Coimbatore have my heart now. Morning எழுந்து prassanna பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டாச்சு. ஸோ அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே ஹோட்டல்லேருந்து
prassanna சாப்பிட்டாச்சுன்னா நீங்க சாப்பிடல, அதை மென்ஷன் பண்ணணும்.
சாப்பிடல கண்டிப்பாக
அதுதான் இப்ப
எவ்வளவு மண்டகடா.
பிரேக்ஃபாஸ்ட். சரி, ஓகே, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு கிளம்பியாச்சு.
ஆமா, மூணார்ல வந்து சூப்பரான ஒரு ஹோட்டல் பார்த்துருக்கோம். அது என்ன பேரு?
அது அங்கே போய் காட்டுறோம்.
ஆமா, பேர் நேம் என்னது? Elephant Okay, elephant passage.
passage.
நம்ம ஆன்லைன்ல தான் பார்த்தோம், சூப்பரா இருந்துச்சு.
ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு. ஏன்னா ரெண்டு பேருமே இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் மூணார் போகிறோம்.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சேனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
ஆமா, அதுவும் டிரைவ் பண்ணி போறோம்.
எக்ஸாக்ட்லி.
ஸோ
அண்ட் போகிற வழியுமே ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஏதாவது பியூட்டிஃபுல்லான பிளேசஸ்லாம் இருந்தால் அப்படியே நின்று பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம்.
இல்லை, நிறைய ஏதோ சாண்டல்வுட் ஃபாரஸ்ட் எல்லாம் நடுவில் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ஃபாரஸ்ட்லாம் இருக்குது அப்படின்னாங்க. மேபி ஃபஸ்ட்டு இது ரொம்ப ஃபேமஸான பிளேஸ் ஃபார் இளநீர். என்னது?
எப்படி தெரியும்?
எஸ், எல்லாருமே கெஸ் பண்ணியிருப்பீங்க. பொள்ளாச்சி டு மூணார் ரோட்ஸ் ஃபுல்லாக தென்னை மரமாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. நடுவில் மயில் அப்படியெல்லாம் வருது, ரொம்ப பார்க்கவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பட் மயில் நான் வந்து எடுக்கிறதுக்குள்ளே வந்து பறந்துருச்சு. ஸோ அப்படியே ஜம்ப் பண்ணி ஓடிடுச்சு. அண்ட் யாராவது மூணார் போனீங்கன்னா தயவுசெய்து இந்த ரூட்டை எடுங்க. நாங்கள் இப்போ ஒரு நடுக்காட்டுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம் கைஸ். எங்கே போகிறோன்னு எங்களுக்கே தெரியல. ஏன்னா சுத்தமாக சிக்னல் இல்லை, உலகத்தை விட்டு ஒரு கனெக்ஷனே இல்லாத மாதிரி இருக்கு. நடுவில் வேற ஒரு போர்டு போட்டிருக்கு, சிறுத்தைகள் கடக்கும் பகுதி அப்படின்னு. அதை பார்த்தோன்னே எனக்கும் பிரசனாக்கும் லைட்டாக பயம், இங்கே யானை வேற வருமா.
அதெல்லாம் பயம் இல்லை, எனக்கு யானை வந்துருக்கும்.
அண்ட் prassanna வந்து ஸ்ரீலங்காவில் ட்ரிப் போகும்போது யானை வந்திருக்கான்.
கதிர்காமம் போகிறப்ப கதிர்காமம்
எங்க கதிர்காமத்துல யானை இருக்காடா?
கதிர்காமம் போகிற வழியா? கதிர்காமத்துலேயும் எனக்கு கதிர்காமம் போகிற வழியில நிறைய வரும்.
என்னதான் கதிர்காமத்துக்கு கூட்டு போமான்றான். அடுத்து வந்து ஸ்ரீலங்கால வந்து இந்த இன்னொரு சைடு யாழ்ப்பாணம் சைடு வந்து எனக்கு ட்ரிப் போகணும்னு ஆசை. பட் அந்த அளவுக்கு லீவு கிடச்சதுன்னா அடுத்து அங்கே கிளம்பிடுவோம். அண்ட் இது பார்த்தீங்கன்னா இங்கே என்ன மலைடாது, ஆனைமலை. ஆனைமலை ரூட்லேருந்து தான் மூணார் போகுது. ஸோ நான் இதான் வந்து ஆனைமலை காட்டு பகுதியில்
இந்த மாதிரி யானையோட இதெல்லாம் இருக்கு, ஷிட்டெல்லாம் இருக்கு.
எங்கடா, ஓ இதுதான் யானையோட ஷிட்டா அப்படின்ற மாதிரி இருக்கு.
இந்த கீழெல்லாம் எவ்வளோ
சரி ஓகே, நம்மளாம் கோயிலில் தாங்க யானையும் பார்த்துருக்கேன். இங்கே வந்து ஆக்சுவலி யானைகள் சரணாலயம்லாம் ஏதோ இருக்குன்னு கேள்விப்பட்டேன், தெரியல. ஒரு வேளை டைம் கிடச்சுன்னா கண்டிப்பாக போய் யானையை பார்த்துட்டு வருவேன். எனக்கு யானை தான் ஃபேவரேட் அனிமல். ஸோ கண்டிப்பாக யானையை மிஸ் பண்ண முடியாது. யானைனாலே ரொம்ப ஒரு ஹைப் ஆகிடும் எனக்கு.
நடுவில் இறக்கி விட்டு போகிறேன், நைட்டு வருவேன்.
நீ காட்டு யானை கிட்டலாம் இறக்கி விடக்கூடாது. நான் சொல்கிறேன், ஏதாவது சரணாலயம் அந்த மாதிரி யானையை குட்டியாக காப்பாற்றி வச்சிருந்தாங்கன்னா.
கோயில் இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இந்த யாருன்னு பத்தியா இல்லையா?
ஓ, நான் என்ன செய்வேன்? வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே.
என்னது சிறுத்தையா குரங்கா?
பைத்தியம். குரங்கு.
துபாய் குறுக்கு சந்து மெயின் ரோடு மாதிரி இதுதான் மூணாரோட குறுக்கு சந்து மெயின் ரோடு எல்லாமே. புலியை காப்போம், புவியை காப்போம்.
புவியை
prassanna தைரியமா ஓட்டிடுவான் போல இருக்கு. எனக்கு தான் பயமா இருக்கு. இப்படி இப்படி இந்த கார்னர்லாம் நிறுத்தி நிறுத்தி போற மாதிரி தான் இருக்கு. ஸ்பீடெல்லாம் எடுக்கவே முடியாது. ரொம்ப கம்மி ஸ்பீட்ல ரொம்ப ஸ்லோவாக தான் போகிறோம்.
30 கிலோமீட்டர் தான் ஸ்பீட் லிமிட்.
ஆனால் நாங்களாம் 10ல தான் போவோம். அந்த அளவுக்கு
இல்லை, நாங்கள் இங்கே
கொஞ்சம் வேகமா தான் போயேன்.
வாத்தியாரே, இந்த வண்டி அவ்வளவுதான் போகும்.
50ல் போய்கிட்டு
30 கிலோமீட்டர்ல நீ 50ல போறியா? ரூல்ஸ் பிரேக் பண்றியா?
இந்த வேற
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எங்களுக்கு இல்லை.
ஆப்போசிட்ல வர்றப்ப ஸ்லோ பண்ணிக்க வேண்டியது.
பயங்கர ஸ்லோ பண்ற. Safety is first. குரங்கெல்லாம் நிறைய இருந்துச்சு. எனக்கு இப்போவே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு.
என் பக்கத்துலேயே ஒன்று இருக்கு.
அதை நான் கல்யாணமே பண்ணியிருக்கேங்க.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் உன்னெல்லாம்.
இது எப்படி? கரெக்டு, அனிமல்ஸ் கரெக்டாக இருக்கு. அனிமல்ஸ் எஃபெக்ட்லாம் வாயிலே வருது.
நான் வீடியோனால எதுவும் பேச விரும்பல.
நானும் அதே தான். சரி வாங்க, புலியை பார்ப்போமா யானையை பார்ப்போமா மூணாரை பார்ப்போமான்னு தெரியல. மேலே ஏறுனா மூணாறு.
புளியை பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
காட்டில் இருக்க புலி எப்படியாச்சும் நான் ஒரு லைட்டாக பார்த்துடணும்.
புலி
தூரமாக இருந்தால் போதும், அதுக்குள்ளே நாங்கள் காரை ஓட்டிடுவோம், அதையும் பார்த்துருவோம். அந்த மாதிரி இருந்தால் கூட ஓகே தான். பட் சி லக் இருக்கான்னு தெரில. அண்ட் யானைகள்லாம் வந்து 6 மணிக்கு மேலே தான் வருமா, அதான் அதோட வாக்கிங் டைம் போல இருக்குது. இப்போ யானையெல்லாம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் நான் வர டைமில் யானை வராது. பிரசனாக்கு பயம்னால எனக்கும் பயம்ன்றதுனால வர வேணாம். லைட்டாக தூரமாக இருந்தால் பார்த்துப்போம்.
நான் ரொம்ப பயந்து விட்டா.
நான் வந்து யானையை பார்த்தோன்னே கும்பிட்ட ஆரம்பிச்சிருவேன்.
நான் ஏற்கனவே என் ஃப்ரெண்டில்
நீ பிரசனாக்கு வந்து ஒரு யானை கதை இருக்கு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
காலேஜ் படிக்கும்போது ஒரு ட்ரிப்பு போனான். அப்ப யானை துரத்திடுச்சு ஆளை.
வாயிலா ஜீவன் பூரா வஞ்ச வஞ்ச பழி வாங்க ஆரம்பிச்சிட்டய்யா.
துரத்தெல்லாம் இல்லை, திடீர்னு வந்துருச்சு.
மிதிக்கு திடீர்னு வந்துருச்சு அர்த்தராத்திரியில.
ஆமா வந்துருச்சு, திடீர்னு வந்துருச்சு.
என்ன கதைன்னு சொல்றீங்களா சுருக்கமா?
அந்த கதை வேணாம், அது ரொம்ப பெரிய கதை.
ஆக்சுவலி எனக்கு அந்த கதை தெரியும். நான் வந்து சிம்பிளா சொல்றேன். ஒரே ஒரு ஃப்ரெண்டோட ட்ரிப் போயிருக்கான். அந்த ட்ரிப்ல வந்து நடுராத்திரியில வெளியே போயிருக்காங்க.
வெளியெல்லாம் அதெல்லாம் இல்லை, சஃபாரி போனோம்.
சஃபாரி போனாங்க.
போனப்ப ஒரு இடத்துல அப்படியே காரை நிப்பாட்டிட்டு சும்மா நின்றுட்டு இருந்தோம். சரி ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு. எங்கேயோ பார்த்தா மரம் எல்லாம் உடஞ்சி விழுகிற மாதிரி சத்தம் கேட்டுட்டே இருந்துச்சு. என்னடா என்னடான்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம். பின்னாடி திரும்பி பார்த்தா பின்னாடி இப்படி மலை மாதிரி இருந்துச்சு. எங்கே போகிறப்ப ஊட்டி போகிறப்ப தான் பின்னாடி மலை மாதிரி இருந்துச்சு. சரி பின்னாடி வந்து இது போலான்ட்டு நின்றுட்டு இருந்தோம். பார்த்தா முன்னாடி அப்படியே காட்டெல்லாம் உடச்சிட்டு ஒரு பெரிய யானை வந்து நின்றுச்சு மூஞ்சிக்கிட்ட.
திறந்துச்சு வேற.
ஒரே ஓட்டம் கார் எடுத்து. இத்தனைக்கும் நானாவது காருக்குள்ள டோரை ஓப்பன் பண்ணிட்டு சும்மா உட்காந்துருந்தேன்.
எங்கிட்டு போவே? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
அவன் எல்லாம் வெளியில நின்றுட்டு இருந்தான்.
பஞ்சு பஞ்சா.
அண்ணா கார் எடுக்கணும் அப்படின்ட்டு ஃப்ரெண்டு வர அவன் வரவே இல்லை.
துண்டை காண துணியை காண ஓடி.
எடுக்கணும் எடுக்கணும் அவங்களுக்கு
அடா பாவி.
அதுல அந்த அந்த ஒரு ஸ்டோரி இருக்கு. அது இப்பயும் நானும் அவனும் சொல்லி சிரிப்போம்.
ஆமாங்க, இவன் பல மிருகங்களை வந்து மீட் பண்ணிருக்கான். என்ன மாதிரி மிருக தோஷம் இருக்குன்னு நினைக்கிறேன் இவனுக்கும்.
பழைய ஒரு மிருகத்தோட தான் வாழ்ந்துட்டே இருக்கேன்.
அதை நான் சொல்லணும். சரி ஓகே, டைரக்டா மேல மலை மேல ஏறிட்டு நான் வந்து இந்த வீடியோ கண்டினியூ பண்றேன்.
ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கா அந்த
ஆமா, புலி, யானை, அப்புறம் உங்களை இல்லைங்க மிஸ்டர் புலி, நான் சொல்றது ரியல் டைகர் வந்தா உங்களுக்கு காட்டுறேன்.
கூப்பிட்டீங்களா? சரி
இல்லை ஏதாவது அனிமல்ஸ், பேர்ட்ஸ் ஏதாவது வந்தா நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இதுக்கு மேல அபாயகரமான வளைவுன்னு வேற வச்சுட்டாங்க.
அதான் அந்த பாரு மேல எப்படி ஏறுது.
ஆமா ஆமா, அதனால நான் வந்து ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக வந்தால் காட்டுறேன். எனக்கு பயமா இருக்கு. இப்போ நான் சீட் பெல்ட் போட்டிருந்தாலும் காரை தைரியமாக பிடிச்சிக்கிட்டு நான் உட்கார போறேன். Okay guys, see you in Munnar. மேலே மேலே ஏறிட்டு. இது ஒரு திகில் நிறைஞ்ச காடு. இந்த ஒரு திகில் காட்டுக்குள்ள என்ன நடந்துச்சு தெரியுமா?
கைஸ்
நான் சும்மா விளையாடி சொன்னேன் மிருக தோஷம் ஏதாவது வந்தா காட்டுறேன். ஆனா அனிமல்ஸை நான் காட்டுறது இல்ல, அனிமல்ஸ் எங்களை காட்டிட்டு போயிருச்சு. என்ன ஆச்சுன்னா, ஒரு இந்த கேரளா மூணார் செக் போஸ்ட்ல வந்து நாங்க வண்டி நிறுத்தினோம். போலீஸ் ஏதோ செக்கிங்லாம் பண்ணுவாங்கல்ல, அதுக்காக விண்டோ லைட்டா கார்ல இருந்து இறக்கணும்.
லைட்டா ஃபுல்லா இறக்கிட்டாரு.
ஃபுல்லாவே இவன் இறக்கிட்டான், லைட்டா இறக்கிருக்கணும், ஃபுல்லா இறக்கிட்டான். திடீர்னு குரங்கு வந்து உள்ள பாஞ்சிருச்சு கைஸ். அப்படியே ஓபன் பண்ணி அப்படின்னு காட்டுது பல்ல. அது எப்படி சவுண்டு கொடுத்துச்சு? அப்படி இவன் மூஞ்சி கிட்டதான் இருக்கு. நான் அரண்டுட்டேன் கைஸ். என்ன கத்து கத்துனதை கத்தி அழுதுட்டேன் நானு.
அரண்டுட்டே இல்ல, அழுகிட்டா கத்துறா.
என் மூஞ்சி பார்த்தா தெரியும், அப்படி அழுத. எனக்கு வயிறுலாம் வலி வந்துச்சு பயத்துல. எனக்கு வந்து உண்மையாவே நான் விளையாட்டுக்கு தான் வீடியோ போட்டேன், ஒருவேளை மிருக தோஷமா இருக்குமோ அப்படின்ட்டு.
நான் சொல்றத கேளு, உனக்கு மிருக தோஷம்.
பட் உண்மையாவே எனக்கு ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். முதல்ல மூணாரை முடிச்சு போயிட்டு ஒரு சாமியை பார்த்து ஆஞ்சநேயர் கோயில போய் முதல்ல ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போட்டு கும்பிடணும்னு நான் வேண்டியிருக்கேன். என்னை பத்திரமா கூட்டிட்டு போயிருப்பா அப்படின்னு. செமையா பயந்துட்டேன். இவன் மூஞ்சிக்கிட்ட கரெக்டா கழுத்துக்கிட்ட ஆணு கது.
கடிச்சிருமா என்னன்னு தெரில. ஐயோ பஸ் சாமி, நானே பயத்துட்டேன். இனி நான் சொல்லி வச்சிருக்கேன், யாரு கூப்பிட்டாலும் இப்படியே சைகையிலேயே பேசு, தயவு செஞ்சு வந்து கதவு திறந்துடாது அப்படின்னு சத்தியம் பண்ணி.
சைக்கிளும் அப்படி
டேய் எனக்கு பயமா இருக்கு. அச்சோ, நான் வந்து அடிக்கலான்னு வாட்டர் பாட்டிலை தேடிட்டு இருக்கேன். அவசரத்துக்கு சீட் பெல்ட் போட்டிருக்கனால
அடிக்கலாமா? பள்ளி மாதிரி அந்த பக்கம் ஒட்டி போய் உட்காந்து,
வாட்டர் பாட்டில் எடுக்க முயற்சி பண்றேன், கை வேற எட்ட மாட்டேங்குது.
நீ வாட்டர் பாட்டில் எடுத்துதான் தண்ணி வேணும்னு சரி சில உள்ள பாஞ்சிரும். இன்னும் நல்லா உள்ள மேல பாஞ்சிருக்கும். அது நல்ல வேளை உஜோட இப்ப நின்னுட்டு போயிருச்சு.
ஆக்சுவலி நான் போமோகிரானேட் வேற வச்சிருந்தேன், இந்த சைடு காலை வச்சு மறைச்சிட்டு இருந்தேன், இல்லைன்னா பாஞ்சிட்டு இருக்குமா என் மேல.
கண் என் மேலேயே பாஞ்சு அங்க வந்துருக்கும்.
வா கூஸ் பம்ப்ஸா இருக்குப்பா. இன்னும் என்ன நடக்கப்போ
கூஸ் பம்பா அந்த அளவுக்கு கிடையாது.
பயத்துல. இது வந்து ஷாக்ல இல்ல, பயத்துல. சரி நான் மேல சீக்கிரம் போகணும்.
என்னங்க அப்படி சொல்லாத, மேல போகணும்.
ஆச்சு மூணாருக்கு சீக்கிரம் போகணும். ஓ சரி, நான் மேலே போயிட்டு வீடியோ எடுக்கிறேன். நடுக்காட்டில் நாங்கள் வந்து மாட்டிக்கிட்டோம் மறுபடியும். என்ன காரணம்னா முன்னாடி வந்து ஒரு பஸ் பஞ்சர் ஆயிடுச்சு, அதனால வழியும் இல்லை. என்னன்னு கூட நாங்கள் கேட்க போகிறதில்ல. ஏன்னா வந்து மறுபடியும் பஸ் இருக்குது அண்ட் குரங்கு வந்துருமான்னு பயமாக இருக்குது.
ஏன்னா பின்னாடியும் ஒரு பஸ்
இவங்கெல்லாம் காட்டில் அசால்ட்டாக வாக்கிங் போயிட்டு இருக்காங்க. பட் எனக்கு நடந்த டெரிஃபிக் சம்பவத்துக்கு அப்புறம் வந்து நான் வந்து லைட்டாக விண்டோவை கூட இறக்கக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். இருங்க நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ தான் நாங்கள் எக்கச்சக்கமாக மாட்டிக்கிட்டோம். இன்னும் எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரில. இல்லைன்னா அது வரைக்கும் இந்த பஸ்ஸு சரி பண்ண 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ அது வரைக்கும் இங்கேயே ஹால்ட் அடிக்க வேண்டியதுதான். வேறு ஆப்ஷனும் இல்லை. ஆக்சுவலி இது வந்து நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்து நிப்பாட்டி. இதுதான் வந்து மறையூர் சாண்டில் ரிசர்வ். ஸோ இப்போ நம்ம போகிறது வந்து ஒரு சந்தன காட்டுக்குள்ளே வந்து போக போகிறோம். அது லைட்டாக ட்ரிசில் வேறு ஆயிடுச்சு.